இதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழமையாக ஓதி வந்தார்கள். ஹதீஸிலே வந்திருக்கிறது. அதர் சையதத்துனா உம்மு சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டால் இந்த துவாவை கண்டிப்பாக ஓதுவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு எங்க திரும்பினாலும் ஏமாற்று பேர்வழிகள் உஷார் என்கின்ற நிலையில்தான் காலம் போய் கொண்டிருக்கிறது. நம்ம செய்யக்கூடிய வியாபாரம் ஆகட்டும், அல்லது நம்முடைய தொழில்துறைகளாகட்டும், அல்லது குடும்ப ரீதியான சில விஷயங்களாகட்டும், ஏமாற்றப்படுகிற சூழல் இன்னைக்கு ரொம்ப அதிகரிச்சிருக்குது. நூதன முறையிலே மக்களை ஏமாற்றக்கூடிய பழக்கங்கள் அதிகமாக உருவாகி இருக்கிறது. நெருங்கி பழகுவதை போன்று பழகி அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய காசை, பணத்தை, அல்லது அவர்களுடைய அந்த பொருளாதாரத்தை எப்படி ஏமாற்றி எடுக்கலாம், சூறையாடலாம், ஆசையை தூண்டிவிட்டு எப்படி அவர்களை நம்முடைய வலையிலே சிக்க வைக்கலாம் என்பது போன்று உண்டான சிந்தனைகள் இன்றைய காலகட்டத்தில், அதிலும் குறிப்பாக சமூக வலைதளங்கள் பெருகி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், அதாவது ஃபோனுடைய தொடர்பு எல்லாருக்கும் சொல்லப்போனால் நம்முடைய உடலினுடைய உறுப்பை போன்று நம்முடைய ஃபோன் நமக்கு ஆகிவிட்டது இல்லையா? அதை பயன்படுத்தி எப்படி இவங்களை ஏமாற்றலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனையோடு நிறைய நபர்கள் சுற்றி வருவதை பார்க்க முடிகிறது. சிலர் இதிலே அனுபவப்பட்டு ஏமாந்தவர்களும் நம்மிலே பலர் உண்டு. உள்ளபடியே நாம் அல்லாஹ்விடத்திலே எல்லா காலகட்டத்திலும் நாம் பிறரை ஏமாற்றுவதை விட்டும், பிறரால் நாம் ஏமாற்றப்படுவதை விட்டும் துவா செய்ய வேண்டும், பாதுகாப்பு கேட்க வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித்தரக்கூடிய ஒரு செய்தியை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு உண்மை மூமின் இரண்டு முறை ஒரே பொந்தில் கொத்தப்பட மாட்டார் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ ஒரு முறை நாம் ஏதோ ஒரு விஷயத்தில் ஏமாந்து விட்டோம் என்றால் மறுமுறையும் அதற்கு கொண்டு தலையை கொடுக்கக்கூடிய சூழலிலே நாம் எக்காலமும் ஆகிவிடக்கூடாது என்பதை முதலில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே இந்த காணொளியில் நான் உங்களுக்கு தரக்கூடிய முக்கிய செய்தி என்னவென்றால், எப்பொழுது வீட்டை விட்டு நாம் வெளியே வந்தாலும் அல்லது நம்முடைய கடையை விட்டு வெளியே வந்தாலும், வெளியே வரக்கூடிய சூழல், வெளியே வருகிறோம் என்றால் பொருளாதாரத்தை சேகரிப்ப வருவோம், நம்முடைய தொழில் சார்ந்த உரையாடலுக்கு செல்லுவோம், அல்லது இன்ன பிற தேவைகளுக்கு செல்லுவோம் இல்லையா, குடும்பத்தினுடைய தேவைகளுக்கு செல்லுவோம். எப்பொழுது வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த இந்த அற்புதமான துவாவை நாம் ஓதிக்கொள்வோம். இதன் மூலம் அல்லாஹ் நம்முடைய நிலையை பாதுகாப்பான், ஏமாற்றத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான், பிறரால் மோசடி செய்யப்படுவதை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான். நாமும் யாருக்கும் எந்த நிலையிலும் மோசடி செய்து விடாத அளவிற்கு, நாமும் யாரையும் எந்த நிலையிலும் ஏமாற்றாத அளவிற்கு அல்லாஹ் நம்முடைய நிலையும் வைப்பான். இதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழமையாக ஓதி வந்தார்கள். ஹதீஸிலே வந்திருக்கிறது. அதர் சையதத்துனா உம்மு சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டால் இந்த துவாவை கண்டிப்பாக ஓதுவார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் அதில்ல அவு உதல்ல அவு அசில்ல அவு உசல்ல அவு அظ்லிம அவு உதுலம அவு அஜ்ஹல அவு யுஜ்ஹல அலைய. இதுதான் அந்த துவா. இதனுடைய பொருள் என்ன? யா அல்லாஹ், நான் உன்னிடத்திலே காவல் தேடுகிறேன், நான் வழிமாறி போய்விடுவதை விட்டும், பிறரால் வழி மாற்றப்படுவதை விட்டும், நான் சருகி விடுவதை விட்டும், அதாவது பாவத்தை நோக்கி நகர்ந்து விடுவதை விட்டும், பிறரால் பாவத்தின் பக்கம் இழுக்கப்படுவதை விட்டும், நான் பிறருக்கு அநீதம் செய்வதை விட்டும், பிறரால் அநீதிக்கு உட்படுத்தப்படுகிற சூழலுக்கு ஆளாக்கப்படுவதை விட்டும், நான் ஏமாற்றப்படுவதை விட்டும், அதாவது நான் அஜ்ஹல, அஜ்ஹல என்றால் மடையராக்கப்படுவது, நான் பிறரை மடையா ஆக்குவதை விட்டும், பிறரால் நான் மடையராக ஆக்கப்படுவதை விட்டும். அதாவது நான் என்ன அர்த்தம்? எதையாவது சொல்லி ஏமாத்தி என் தலையில மாவை கரைச்சி பூசிட்டு போறது, இந்த மாதிரியான சூழல்களை விட்டு என்னை காப்பாயாக என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள் என்று ஹதரத் சையதத்துனா உம்மு சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த துவாவை நாம் எப்பொழுதுமே வீட்டை விட்டு வெளியேறி விட்டால், வீட்டை விட்டு வெளியே போகிறோம், கடைக்கு போவோம், அல்லது வியாபாரத்துக்கு போவோம், தொழிலுக்கு போவோம், வெளியூருக்கு போவோம், வெளிநாடுகளுக்கு பயணிப்போம், போய்விட்டு திரும்பி வருவதற்கு பல நாட்களாகலாம், மாதங்களாகலாம், வருடங்களாகலாம், அல்லது அங்கே போனதற்கு பிறகு நம்முடைய தேவைக்காக வெளியேறுவோம். எப்பொழுது வெளியேறினாலும் ரெண்டு விஷயங்கள் இருக்கும். ஒன்று, தீனுடைய காரியத்திற்காக வெளியேறுவோம், தொழுகைக்கு வருவோம், அல்லது இன்ன பிற மார்க்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேட்கறதுக்கு வருவோம், பார்க்கறதுக்கு வருவோம், அல்லது உலக ரீதியான விஷயங்களுக்காக வேண்டி வெளியேறுவோம், தொழில், வியாபாரம், வர்த்தகம், அல்லது குடும்பங்களை சந்திக்கிறது, கொள்றது. எப்படியானாலும் இந்த துவாவை நீங்கள் ஓதி கொள்கிற பொழுது பிறரால் ஏமாற்றப்படுவதை விட்டு, பிறரால் வழிகெடுக்கப்படுவதை விட்டு, பிறரால் மோசடி செய்யப்படுவதை விட்டு காப்பாற்றுகிற ஒரு சூழலை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் கண்டிப்பாக இதை நாம் உள்வாங்க வேண்டிய, ஓத வேண்டிய ஒரு உன்னதமான துவா இது. ஏனென்றால் எங்கே திரும்பினாலும் ஒரு புறம் பார்த்தா ஆன்லைன் மோசடி, இன்னொரு புறம் பார்த்தா ஃபோன் மூலமாக கால்கள் வருகிறது, ஏமாற்றப்படுகிற சூழலுக்கு அவன் தள்ளப்படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இன்னொரு புறம் பார்த்தா நேரடியாகவே வந்து எப்படியாவது வஞ்சக எண்ணத்தோடு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய காசையும் பணத்தையும் ஏமாற்றக்கூடிய சூழல் ஏற்படுது. கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேமித்து வைத்து மொத்தத்தையும் இழந்து தவிக்கக்கூடிய மனிதர்களின் மனோநிலைமை எப்படி இருக்குன்றத நம்ம அந்த இடத்துல இருந்து சிந்திச்சாதான் அதனுடைய வலியும் வேதனை நமக்கு புரியும் இல்லையா? எனவே இந்த மாதிரியான நிலைகளெல்லாம் இருந்து நாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த இந்த அற்புதமான துவாவை நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். இதையும் வைராக்கியத்தோடு எண்ணம் கொள்வோம். நாமும் யாருக்கும் எந்த தொந்தரவையும் கொடுத்து விடக்கூடாது. நம்முடைய பேச்சோ செயலோ அல்லது நம்முடைய அணுகுமுறையோ யாருக்கும் ஏமாற்றத்தை தந்துடக்கூடாது, யாரையும் வழிகெடுத்துடக்கூடாது, யாரையும் சருகை செஞ்சிடக்கூடாது, யாரையும் மடையராக்கி பைத்தியக்காரன் ஆக்கிடக்கூடாது. அப்படியான சூழலுக்கு நாம் இருப்போமேயானால் நம்மையும் இந்த மாதிரியான விஷயங்கள் பாதிக்காமல் இருப்பதற்கு அல்லாஹ் வழிவகை செய்வான். யோசிப்போம், வாழ்க்கையிலே பேணி பின்பற்றி நடப்போம். வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.